இன்றைக்கி vazhaipoo oorugai செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பெரிய வாழைப்பூ எடுத்து நான் சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இந்த ரெண்டையும் வறுத்து அரைச்சிங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பத்து இருபத்தஞ்சி வழி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கடைசியாக சேர்த்துட்டு கொஞ்சம் வெல்லம், எலுமிச்சிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். வேறு இரநூறு கிராம் நல்லெண்ணெய். இது நல்லெண்ணெயும் செய்யணும். நல்லெண்ணெய் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு வடச்சட்டி வச்சுங்க. முதல் வெந்தயத்தையும் கடுவையும் போட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரியல் எடுத்துக்கோங்க, எடுத்து பொடி பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு மறுபடியும் வடச்சட்டி வச்சுங்க. வறுத்து எடுத்த பிறகு எண்ணெய் ஊற்றிங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றணுதுக்கு நல்லா உண்டுனா இது நல்லா இருக்கும் ஊறுகாய். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். கடுகு உறிஞ்சிருச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கிடுச்சு, வாழைப்பூ சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வாழைப்பூ வதக்கிங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிளகாத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த அரைச்சி வச்ச பொடியும் போட்டு சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தய பொடி நல்லா பச்சை வாசமாக வதக்கலாம். இதோட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை வாசமாக வதக்கி வதக்கியாச்சு. புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு நீ கடைசியாக வெல்லம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் விரிஞ்சு வருது. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். சும்மாவும் சாப்பாடு தொட்டு சாப்பிட்லாம். கலந்த சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பிட்லாம். தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி vazhaipoo oorugai செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.